ரிப்போர்ட்டு தான் பார்க்குறாங்களே தவிர ஒரே வார்த்தை, நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? இப்போ சொல்லுங்க நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இதை தாங்க முதல்லயே சொன்னேன், நீங்கள் ஹாப்பியாக இல்லை அப்படின்னு. இப்படி அதிகமாகி ஒரு ஸ்டேஜில் நான் கோமாக்கே போயிட்டேன். உயிருக்கு ஆபத்துங்கிற நிலமை வந்துருச்சுங்க. புரிஞ்சுக்கோங்க, பணம் கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு நோய் வந்து சீக்கிரமாக குணமாயிரும். நான் போய் கேட்கும்போது வாழ்நாள் ஃபுல்லாக அது குணமாகாது. உண்மையிலே சொல்கிறேங்க, நான் சாதாரண குழந்தை மாதிரி ஹாப்பியாலாம் வாழலைங்க. பல பேர்த்துடைய கேள்வி என்னென்னா, ஒரு கேள்வி, உடம்புல நோய் இருக்குது, இதுக்கு வைத்தியம் என்ன? சில சந்தேகங்கள். சில பேருக்கு மனசில் பாரம் இருக்குது, துன்பம் இருக்குது, கவலை இருக்குது, டென்ஷன் இருக்குது, இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன்? அடுத்தது குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, உறவுகளில் பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன தீர்வு? ஃபினான்சியலி ஸ்ட்ராங்காக இல்லை, கடன் இருக்குது, சம்பாதிக்க முடியல, நஷ்டமாகுது, பார்ட்னர் ஏமாத்துறாருன்னு ஒரு ஒரு விஷயம். அடுத்தது இந்த ஊரே சரியில்லை, யாருமே சரியில்லை, இதில் ஏற்பட குளறுபடி தான் நாம் இப்படி இருக்கிற காரணம். அப்போ இந்த ஒம்பது சப்ஜெக்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஹாப்பியாக வாழலாம். சின்ன வயசுலங்க, எனக்கு சின்ன வயசில் நீங்கள்லாம் சின்ன வயசில் ஜாலியாக இருந்திருப்பீங்க, இப்போ கஷ்டப்பட்டிருக்கீங்க. நான் சின்ன வயசில் கஷ்டப்பட்டேன், இப்போ ஜாலியாக இருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். சின்ன வயசில் உண்மையிலே சொல்கிறேங்க, நான் சாதாரண குழந்தை மாதிரி ஹாப்பியாலாம் வாழலைங்க. பிறந்ததுலேருந்தே இது சாப்பிட்டாலும் ஜீரணமாகாது, கண்ணு ஒழுங்காக தெரியாதுங்க. நான் ஸ்கூலில் படிக்கும்போது கண்ணாடி மாட்டியிருப்பேன், போர்டு தெரியாது. ஆனால் இப்போ நல்லா தெரியுது. அடிக்கடி ஃபிட்ஸ் வந்துடும், வலிப்பு, மயக்கம் போட்டு கீழே வந்து வாயில் நுர தள்ளும். ஸ்கூல் இருக்கவங்கெல்லாம் நான் இது மாதிரி பண்ணுவாங்க, அப்புறம் வீட்டில் கொண்டு வந்து விடுவாங்க, நிறைய ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்போ அதெல்லாம் வர்றதில்லை. அந்த வலிப்பு வர்றதுக்காக கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நான் போய் கேட்கும்போது வாழ்நாள் ஃபுல்லாக அது குணமாகாது, நீ வாழ்நாள் ஃபுல்லாக மருந்து சாப்பிட்ணுன்னு ஒரு அட்டை போட்டு கொடுத்தாங்க. செவ்வாய்க்கிழமையோ வியாழக்கிழமையோ காலையில் ஏழு மணிக்கு போய் லைனில் நிற்கணும். நல்லா ஞாபகம் இருக்குது, போய் நிற்பேன். அன்றைக்கி மட்டும் ஸ்கூலாக லேட்டாக வருவேன். ஏதோ வெள்ளை கலராக மஞ்சள் கலராக மாத்திரை கொடுப்பாங்க. இது பல வருஷமாக சாப்பிட்ருக்கேங்க. சின்ன வயசில் கண்ணு ஒழுங்காக தெரியாது, அடிக்கடி ஃபிட்ஸ் வந்துடும். மலச்சிக்கல்ங்க, மலச்சிக்கல்னால் சும்மாலாம் இல்லைங்க, வரவே வராது. என்னோடய மலச்சிக்கல் வந்து ரஜினி மாதிரி, எப்போ வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது, எப்போவாவது வரும். இப்படி தோலெல்லாம் நோய்ங்க, தோல் நோய். இதுக்கு வந்து கலாட்ரையல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கில மருந்து ரோஸ் கலரில் இருக்கும். அது மட்டும் ஒரு ஆயிரம் டப்பா வாங்கியிருப்பாங்க. அது தடவாமல் வீட்டிலேருந்து வெளியே வர முடியாது. இதெல்லாம் சின்ன வயசு அனுபவங்கள். இப்படி எனக்கு பல நோய்கள், தலைவலி, வயிற்று வலின்னு இப்போ என்னென்னமெல்லாம் ஊரில் ஒரு மனிதனுக்கு வரணுமோ வந்துச்சு. ஒவ்வொரு பீரியடில் வந்துச்சு, ஒரே நாளில் வரலைங்க.
எங்கள் அப்பா பாவம், அவருக்கு இருக்கிற வசதிக்கு அவர் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போனார். எல்லாருமே அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணாங்க, தப்பு இல்லை, அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது அவ்வளோதாங்க. எனக்கு வியாதிகள் குணமாகலைங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், ஓகே சம்திங் ராங், இந்த வைத்தியத்தில் ஏதோ ராங் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்போ வந்து கையில் பணம் இல்லை. நான் நினச்சிக்கிட்டேன் பணம் நிறையா சம்பாரித்து நிறையா செலவு பண்ணால் சீக்கிரமாக குணமாயிருன்னு. இதில் தான் ஒரு வேடிக்கை என்னென்னா, அப்புறம் நான் பிஇ சிவில் படிச்சுட்டு வேலைக்கு போய் நிறையா சம்பாரித்து பணத்தை எல்லாம் கொண்டு போய் கொடுத்து வைத்தியம் பார்த்தேங்க. ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக நோய் பெருசாகிட்டு இருந்தது, பணம் செலவு பண்ணணும்னு அதிகமாயிடுச்சு. புரிஞ்சுக்குங்க, பணம் கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு நோய் வந்து சீக்கிரமாக குணமாயிரும். ஏன்னா இயற்கை வைத்தியம் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதிகமாக இருந்தால் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் போவீங்க, அப்போ நோய் ரொம்ப பெருசாகும். இது ப்ராக்டிக்கல் அனுபவங்க. இப்படி அதிகமாகி ஒரு ஸ்டேஜில் நான் கோமாக்கே போயிட்டேன். உயிருக்கே ஆபத்துங்கிற நிலமை வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் உயிருக்கே ஆபத்துங்கிற நிலமை வந்த அப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், இனிமேலும் இந்த வைத்தியத்தை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு உண்மையிலேயே சொல்கிறேங்க. இந்த மாதிரி வகுப்பு நடத்துறதுக்காகலாம் நான் கற்றுக்கிறது இல்லைங்க, நான் எனக்காக கற்றுக்கிறேன். கற்றுக்க ஆரம்பிச்சேன். என் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் இதை நான் கற்றுக்க ஆரம்பிச்சேங்க. சரி, இனிமேல் யார் நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு உடம்புன்னா என்ன மனசுன்னா என்னன்னு ரிசர்ச் பண்ணேன். பல புத்தகங்கள் படித்தேங்க. அக்குபஞ்சர் படித்தேன், neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், ஊரில் உலகத்தில் யார் யாரெல்லாம் வைத்தியம் சொல்கிறாங்களோ எல்லா வைத்தியத்தையும் கற்றுருக்குறேங்க. யாரெல்லாம் டாக்டர் இருக்காங்களோ டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். டாக்டர்னால் என் வைத்தியர்கள், அவங்களோட டிஸ்கஸ் பண்ணுவேன். புத்தகங்களெல்லாம் படிப்பேன். இப்படி பல இடங்களுக்கு போய் பல வைத்தியமெல்லாம் படிக்கும் பொழுது கடைசியாக எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுதுங்க. என்ன புரிஞ்சுதுன்னா, சாப்பிட்ற சாப்பாடு ஒழுங்கா ஜீரணமாகாம உள்ள போச்சுன்னா இது வியாதிகளா மாறுது. ஒழுங்கா சாப்பிட்டா வியாதி குணமாகுது. குடிக்கிற தண்ணியில எனர்ஜி இல்லைன்னா அது உள்ள போய் நோயை உண்டு பண்ணுது. தண்ணியை எனர்ஜியா ஒழுங்கா குடிச்சோம்னா நோயை குணப்படுத்துது. இழுக்கிற மூச்சு காத்து குப்பையா இருந்தா நோய்கள் வருது. இது தூய்மையா இருந்தா நோய் குணமாகுது. தூக்கம், நம்மளை மறந்து தூங்கிட்டோம்னா நோயெல்லாம் குணமாயிருது. நிம்மதியான தூக்கம் இல்லை, டீப் ஸ்லீப் இல்லைன்னா அதன் மூலியமாக நமக்கு நோய் வருது. சூடு, உடம்புல தேர்ட்டி செவன் டிகிரி சூடு கரெக்டாக இருந்தால் நோயெல்லாம் குணமாகுது. இப்போ உடல் உழைப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நோய் வருது, அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நோய் வருது. இப்போ உடல் உழைப்பு ஒழுங்காக கரெக்டாக இருக்கணும், இருந்தால் நோய் குணமாகுது. உணவு, தண்ணி, தூக்கம், மூச்சுக்காத்து, உழைப்பு, அஞ்சாவது மனம். ஹாப்பியாக இருந்தால் நோயெல்லாம் குணமாகுது. அன்ஹாப்பியாக இருந்தால் நோயெல்லாம் வருதுங்க. எந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லையும் எந்த பிளட் டெஸ்ட்லையும் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களான்னு பார்க்கவே மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க.
ரிப்போர்ட்டு தான் பார்க்குறாங்களே தவிர ஒரே வார்த்தை, நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? எனக்கெல்லாம் யார் ஃபோன் பண்ணி என்ன கேட்டாலும் கடைசியாக ஒரு வார்த்தை கேட்பேன், நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? இது வரைக்கும் நான் அனுபவத்தை சொல்கிறேங்க. எல்லாரும் சொன்ன பதில் முதல்ல ஆமாங்க ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் நானாக இருந்துட்டு, இல்லைங்க தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் பார்த்தா நீங்கள் எல்லாம் கரெக்டாக தாங்க இருக்கிறீங்க, ஹாப்பியாக இல்லை போல இருக்குது, அதனால தான் நோய் வருதுன்னு ரெண்டு ரெண்டு மூணு தடவை கேட்டதுக்கப்புறம் மெதுவாக ஆரம்பித்து அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க அப்படின்னு ஆரம்பித்து அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தா நிறுத்தாமல் ஒன்றரை மணி நேரம் பேசுவாங்க. அப்புறம் தான் முடியும் நரக வேதனை இருக்காங்க, நிறுத்த மாட்டாங்க. ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். அவங்களா ஓஞ்சு போய் இப்போ சொல்லுங்க நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இதை தாங்க முதல்லயே சொன்னேன் நீங்கள் ஹாப்பியாக இல்லை அப்படின்னு கடைசி அதே இடத்துக்கு வருவோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நோய்களுக்கான காரணமெல்லாம் வேற ஒன்றும் இல்லைங்க. உணவு, தண்ணி, தூக்கம், மூச்சுக்காத்து, உழைப்பு, மனம், இந்த ஆறு விஷயத்தில் ஏற்படுற குளறுபடிதான் வியாதிகள். இந்த ஆறு விஷயத்தை சரி செஞ்சுட்டா வியாதிகள் குணமாயிரும். இதை நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. இது மட்டும் இல்லை, இது ஒரு தத்துவம். இன்னொரு தத்துவம், உடம்பில் கழிவுகள் தேங்கும் பொழுது நோய்களாக மாறுகிறது. நுரையீரல்ல கழிவு அதிகமாச்சுன்னா மூக்கு ஒழுகும். ஆனால் ஆங்கில மருத்துவர்கள் இதை வியாதி என்று சொல்வார்கள். இங்குதான் நான் முரண்படுகிறேன். உடம்பில் கழிவுகள் தேங்கும் பொழுது வியாதி வருது. இங்கிலீஷில் சொன்னா நெக் பெயின், அதை புரியுது. புரியாத பாஷையில் வச்சிருப்பாங்க சர்வைக்கல் ஸ்பென்லோட்டிட்டிஸ். நான் வந்து எல்லா நோயும் குணப்படுத்த முடியும் நான் சொல்லிங்க, மனித உடம்புக்கு முடியும்னு சொல்றேன். என்னால் முடியும் நான் சொல்றேன். ஐயோ, இதெல்லாம் சில விஷயம் கேள்விப்பட்டா உடம்பு மேல மரியாதை வருங்க. நம்ம ஏன் தெரியுமா நோய் வந்திருக்குது? உடம்போட அருமை நமக்கு தெரியல.